ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாங்க எங்க போறோம்னா, என்னடா இவ அன்னைக்கு காலையில போட்டிருந்த ட்ரெஸ்லயே நிக்காளேன்னு பார்க்காதீங்க. நான் இன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ரொம்ப பிஸி பார்த்துடுங்க. பாருங்க, எனக்கு தெரியலங்க. நாங்க வந்து இப்போ எங்க போறோம்னா, நம்ம பப்ளுவும் வட்டல்கண்ணியும் அப்புறம் புஜுமாவும் ரொம்ப டார்ச்சர், ரொம்ப நாள் டார்ச்சர். எனக்கு பார்க்குக்கு போனோம் பார்க்குக்கு போனோன்னு. அதனால நம்ம நாகர்கோவில் பார்க்குக்கு போறோம். ஓகேவா? ஜாலியா இருக்கா மக்களே? அங்க போயிட்டு நம்ம ஃபுல்லா நம்ம பாப்பாலாம் என்ஜாய் பண்றத வீடியோவா போடுவோம், சரியா? வட்டல் நீங்க பாரு, வா மக்களே, ஓடியா ஹாய் சொல்லு. சொல்லு மக்களே, நம்ம எங்க போறோம்?
மாமா கன்னியாகுமரிக்கு போறோம்.
கன்னியாகுமரிக்கு போறோமா? பார்க்குக்கு போறோம். பார்க் போவோம், சரியா?
பார்க்கு
அங்கவே நல்லா என்ஜாய் பண்ணுவோம். ஓகே, நாங்க கிளம்பியாச்சு, பார்க் போறோம். அடுத்து என்ன ஒண்ணு, ரெண்டு முட்டை கண்ணிட்டே சொல்லிட்டேன், தூங்குனேன்னாக்கி போற வழியில இறக்கி விட்டுருவேன், இல்லைன்னா வண்டியை திருப்பி வீட்டுக்கு கொண்டு போயிருவேன். புரியுதா? தூங்குவியா நீ? பப்ளு தூங்குவியா? வாய் திறந்து சொல்லு, தூங்குவியா?
ஆஹா.
தூங்குனா எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேன், சரியா? பாத்துக்கிடுங்க மக்களே, வரும்போது எப்படி இருக்கான்னு எனக்கு தெரியும். எந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு நான் சுமந்துட்டு வந்திருக்கேன் நிறைய நாள். இவங்க எல்லாத்தையும் கொண்டு சேர்க்கறதுக்கு முன்ன பிரதீக்ஷாமா வண்டியில போகும்போது வீடியோ எடுக்க கூடாது. சரி, ஓகே. நல்லா பாத்துக்கிடுங்க மக்களே, இந்த வட்டில் கனியா உறங்கி உறங்கி உலா பாத்துக்கிடுங்க. போகும்போதே உங்களால உறங்க விடாம வர்றதுக்காண்டி நான் என்னெல்லாமோ பாட்டு பாடுன்னு சொல்லி, அடுத்து திருக்குறள் சொல்லுன்னு சொல்லி இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு மக்களே. பாருங்க மக்களே, வட்டில் தூங்கினே நான் விட்டுட்டு போயிருவேன்.
அந்த மாதிரி டப்பா இருக்கு, இதுல தூக்கி போட்டு இறக்கு.
ஆமா, தூக்கிட்டு போயிருவோமா? இறங்க இறங்க, இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க, இறக்கி விட்டுட்டா
இறக்க அவள இறக்கு. அந்த டப்பாக்கு தூக்கி போட அவள. அந்த டப்பாக்கு தூக்கி போட்டு போயிரும். இறக்கல அவளை.
உறங்காத, நான் தூக்கிட்டு வந்துக்கிட மாட்டேன், விட்டுட்டே போயிருவேன்.
தூக்கிட்டு இருக்க கூடாது. அவ இறக்கு.
பாத்துக்கோ. பாட்டு பாடப்போ அப்ப ஏதாவது பேசு.
பாப்பா பாடு பாப்பு.
அது பாட்டு பாடக்கூடாது, ஏதாவது பேசு. திருக்குறள் சொல்லு, திருக்குறள் சொல்லு, திருக்குறள் சொல்லு. தீயினால் சுட்ட புண்
சரி,
சுண்டு பத்தி அசிங்கமா தெரியும் பத்தியா? அழகா இருந்த புள்ள இட்லி சட்டிக்கு உம்மா கொடுத்து வாய் இப்படி ஆகி போச்சே. நீ சொல்லு, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே,
தீனா சுட்டமா உள்ளாரும் மாறாதே
நாவினால் சுட்டவடு.
சாயினா சுட்டவடு.
ஏ பப்ளு, நீ உறங்காத, ரெண்டு வாட்டி தூக்கி போட்டு போயிருவேன் பாத்துடுங்க.
அம்மா நான் தூங்கவே இல்லை.
தூங்கலையா?
ஆமா.
ஒரு மாதிரி உடம்பெல்லாம் தளருது, அம்மைக்கு தெரியுது. விளாட முன்னைக்கு உறங்காம வாங்க சொல்லிட்டேன். எப்படி சிக்கியிருக்கேன் பாருங்க மக்களை. ஏ குட்டி வாண்டு வட்டில் என்னது மக்களே?
அம்மா பாருங்க, மாடு பாருங்க. டைனோசர்.
டைனோசர் பத்தியா?
இதான் டைனோசர். வடலுக்கு நீங்க பாரு. என்ன செய்யா? உள்ள என்னெல்லாம் இருக்கு பத்தியா? எவ்வளவு அழகா இருக்கு. எங்க போற? உள்ள போக கூடாது, இங்க வா. மாமா வரட்டு, இங்க வா. போகலாம், இங்க வா. தங்கச்சி கூப்பிடு. பப்பு பாரு, இடுப்புல கை கொடுத்துரு. என் தங்க பிள்ளை என்ன பண்ணுது?
அப்ப எங்க போச்சு?
யாராத யாராத, எனக்கு இறங்கு. ஐயோ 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 கடவுளே, எங்க போனாலும் நீ உங்க வேலையை கரெக்டா பாருங்க. இறங்கு கீழே. பப்புளு மனசு வச்சான். இப்ப வந்து நுழைவு சீட்டு, நுழைவு சீட்டு இடம். ஐ, எங்க ஆத்துக்காரரை பார்த்தீங்களா? எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்கு. சீக்கிரம் டிக்கெட் எடுங்க.
ஒரு ஆளுக்கு ஒரு டிக்கெட் எடுக்கணுமா?
ஒரு ஆளுக்கு ஒரு டிக்கெட்டா? எவ்வளோ ரூபா ஒரு டிக்கெட்டு?
20 ரூபா.
20 ரூபாயா? எடுங்க. கேட்கும் ஒரே தூரத்துல என்ன கேட்காது.
அப்போ ஒண்ணுமே தெரியாது.
எப்படி பேச மைக் எடுத்துட்டு இருந்திருக்கலாம். அப்போ
வேற நான் தான் சொன்னேன். அண்ணா டிக்கெட்டு கொடுமா.
கவனமா விளையாடணும், கவனமா விளையாடணும். பாத்து எவ்வளவு சந்தோஷம். நான் மைக் எடுத்துட்டு வந்திருக்கணும் மக்களை, மைக் இல்லை. நல்லா இருக்கா மக்களே? அப்படி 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 அந்த பக்கம் அந்த பக்கம்.
லிவிங் தளவா
ஆ ஆ வா வா
தங்கச்ச கூட்டுவாமா.
வாங்க வாங்க வாங்க. வட்டலடியா பாருங்க. பாப்லு
வழுவ மாட்டேங்குது, வழுவ மாட்டேங்குது.
கொஞ்சம். அம்மா கொண்டாட்டத்தை பாருங்க. ரொம்ப நாள் ஆசை மக்களே. இவ 2 வருஷம் கேட்ட அவளோட ஆசை இப்பதான் நிறைவேறி இருக்கு. நேரு வட்டலடி காலை ஒதுக்கி வை. ஐயே மக்களே, லிவி லிவி காலை ஒடுக்கி வைக்கணும். பாத்து பாத்து. பப்ளு பாரு, பப்ளு அவ என்ன பண்றா?
நீ முன்ன நின்று பேச, நான் வீடியோ எடுத்துவேன்.
காலை ஒடிக்கா, நீட்டிக்க, கால் நீட்டிக்க, கால் நீட்டிக்க. வாங்க வாங்க வாங்க, பாத்து பாத்து.
வேற துணி போட்டு கூட்டாமா இந்தேம்மா, வேற துணி போட்டு
ஆமா, பேண்ட் நீ கண்ணு பேண்ட் போட்டு கூட்டிட்டு வந்திருக்கணும். பேண்ட் போட்டாச்சுன்னா துணி கொஞ்சம் ஒசராதுல்ல. நான் வீட்டுக்கே போகல, அதனாலதான் ட்ரெஸ். சரி வா. இனி ஏதாச்சும் விஷயம் வரும்போது மட்டும் ஆன் பண்ணி விடுங்க. ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி.
ஏறு வரட்டு சேர்ந்து ஒரு அண்ணாரு.
ஓ அங்க எடுக்கண்டா பாப்பா, என்னப்பா பண்றது?
நீ தள்ளாத, நான் எடுத்துட்டு தானே இருக்கேன்.
அவைய உழும்போது நீங்க எடுக்கலல்ல. ஐயோ யார் தள்ளுவா? என்னாச்சுமா? யார் விழுந்தா? சரி போட்டு ஒண்ணும் இல்ல, பிளாட்ல இதெல்லாம் சகஜம், ஓடிப்போ. ஓ வட்டில் இன்னைக்கு அடிபட்டுட்டு வயிறுல. பிளாட்ல இதெல்லாம் சகஜம் அப்பா. பார்த்து மெல்ல நீர் இது கழுத்தெல்லாம் சுளுக்கிக்கிடும் எப்படி பண்ணனா.
உள்ள ஒரு 5 ரூபா துட்டு கிடந்து அண்ணா அண்ணா அது அண்ணு தலை சுத்தி விழுவு அண்ணாடை.
லிவி காலு காலை ஒடிக்கிறே.
துணியை கீழே போடுமா, துணியை கீழே போட்டு உட்கார.
பேண்ட் போட்டுக்கோங்க.
குட்டிமா குட்டிமா ஹாய் சொல்லு. குட்டிமா ஹாய் சொல்லு. அங்க பார்த்து ஹாய் சொல்லு. அங்க பார்த்து சொல்லு. Hi, love you, love you.
வருவாங்களா எல்லாரும்? இவன் அழுதுட்டே இருக்கான். அப்படியா? சரி.
உங்க டாடி மம்மி அந்த பிள்ளைய காணிங்க.
நில்லு மகளே, நில்லு. நீ யார், நீ யார்?
இந்த பிள்ளைக்கு டாடி மம்மி பாத்தீங்களா, கண்டுக்காமலே இருக்கு இந்த பிள்ளைய பாத்தீங்களா? இந்த பிள்ளை என்கிட்ட நல்லா ஒட்டிக்கிட்டு மக்களே. தஸ்மியா உன் பேரு என்ன பேரு? ஆ, ஒரு உம்மா தயான் தன்சி. ஐ, உம்மா. நல்ல பிள்ளையா இருக்கு மக்களே, கொண்டு போயிருவோமா? அழகிகள் கூட இன்னொரு அழகியா சேர்த்துக்கலாம்.
இதுல போ, இதுல போ, இதுல போ.
அடுத்து போலாம் சரியா? ஆ?
இறங்குங்க.
உன்னை காணிச்சா போதும்.
நேரத்தை விட்டானா இப்ப அவங்க டைம் முடிஞ்சு மறுநாள் அவங்கள இறக்கி விட்டானா உங்களுக்கு கோவம் வருமா? ஏதோ சொன்னாங்களே.
விளையாடு போ, அப்புறம் டைம் முடிஞ்சிரும். விளையாடு.
அங்க போன்னு சொன்னாங்க.
அங்க போனான்னு வாரா.
லிவி போ, லிவி போம்மா, அத்தைட்ட போ. பப்ளு இங்க வா. டேய் இங்க வாழ. ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம். நின்னு நின்னு நின்னு. இங்க வா லிவி, இங்க வா லிவி, இங்க வா.
இவரு நில்லு மக்களே. நம்ம ஃபேன்ஸ் மக்களே, நிறைய ஃபேன்ஸ் வந்தாங்க. நிறைய பேர்த்த வீடியோ எடுக்கல.
கை சூப்பாத. இங்க வா லே. இங்க வா. அங்க அங்க சரி.
மக்களே, இங்க வாங்க. வீடியோஸ்லாம் பார்ப்பீங்களா? அவங்க பார்க்க மாட்டாங்க, நான் தான் பார்ப்பேன். அப்படியா? நம்ம வீடியோவோட ஃபேன். ஓகேவா? உங்களுக்கு எந்த ஊரு? எனக்கு வில்லுக்குறி. அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்களா? வில்லுக்குறியில இருந்து நாகர்கோவில் பார்க்குக்கு வந்திருக்காங்க மக்களே. நிறைய ஃபேன்ஸை பார்த்தோம் நம்ம. அதுல இவங்க மட்டும் தான் வீடியோல வந்திருக்காங்க, வேற யாரும் வரல. ஓகேவா? ஓகே, ஹாய் சொல்லிருங்க எல்லாரும். ஓகே, எப்படி கிளம்புறீங்களா? நேரம் வந்துட்டீங்களா?
இல்ல இல்ல,
இப்பதான் வந்தீங்களா? சரி சரி. ஒத்தைக்கா கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
இல்ல, ஹஸ்பண்ட் தான் வந்து.
ஆ சரி சரி சரி. விளையாடுங்க.
பாய். என்ன அமைதியா இருக்கா?
அது அப்படிதான், வீட்டுக்கு மட்டும்தான் வாய், வெளியில போனா வாயே இருக்காது.
அவங்க அம்மா வரலையா?
ஆ, இல்ல, அவங்க பாப்பா இருக்கல, குட்டி பையன்ல.
இங்க வந்து வட்டிக்கணிக்கு பேரு உன்னோட ஃபேன்ஸ். ஹாய்டா, ஹாய் மட்டும் சொல்லு. அப்ப சண்டை, நான் இனி ஒண்ணு எங்கேயுமே கூட்டு வர மாட்டேன். அத்தை சொல்லு, ஹாய் சொல்லு அத்தைக்கு. ஹாய் சொல்லு. நீங்களாம் ஃபேன்ஸா வட்டிக்கணிக்கு? ஹாய் சொல்லுங்க. சரி சரி, ஓகேடா. எந்த ஊருக்கா நீங்க? எல்லாருமே சின்ன பிள்ளை தானே? நான் தான் அவங்க ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. ஆ சரி சரி, ஆ ஓகே ஓகே, ஆ ஓகே ஓகே. பாய் சொல்லுடா, பாய் சொல்லுடா, பாய். இல்ல அவங்க பாப்பா இருக்குல்ல, சின்ன தம்பி இருக்கான்ல, அதனால. ரவுடி ரவுடி. ஆ சரி, பை.
ஓடியாவா?
ஆமா, நீ போவாண்டா, சரியா? போண்டா, வா போ. போண்டா போ. அம்மா ப்ளீஸ்மா. போலாம் போலாம் போலாம். உள்ள போய் அடிபட்டுரும். உள்ள போதுங்க, அடிபட்டுரும். எல்லாம் ஒண்ணுதான்.
தூக்கி விடுமா.
ஹாப்பியா போறாளுக. எவ்வளவு பயந்து கத்தணும், அதுக்கப்புறம் இருக்கு. மூணு.
இவ்வளோ நேரம் கொடுக்காம தான் இருந்திய.
ஆமா, அவங்க வாங்கல.
ஆ,
ஹெலிகாப்டர் பறக்க போகுது, கவனமா இருங்க. வட்டலினி, பப்ளு.
அதில் போகுமா அந்த சைடு வெளிச்சத்துக்கு.
ஆ போங்க போங்க. ஐ வட்டலினி, ஐ ஐ பப்ளு, பப்ளு பயமா இருக்கோ?
ஏய். ஆ, அப்படிதான் நினைக்கிறேன்.
லை பயமா இருக்கா?
இறுக்கி பிடிச்சிக்கிடுங்க என்ன, இறுக்கி பிடிச்சிக்கா ஒன்றும் செய்யாதுன்னா.
இறுக்கி பிடிச்சுக்க, இறுக்கி பிடிச்சுக்க. ஏதோ எனக்கு ஏதோ பப்புல தான் ஒரு மாதிரி திருட்டு மொழி முழிச்ச மாதிரி இருக்கு.
விவியில் இருந்த மாதிரி இருக்கு.
அவன் என்ன பாருங்க, லிவி கூட ஜாலியா இருக்கா போல.
ஜாலியா இருக்கா? பிளைன்ல பறக்குதா?
ஆ.
எப்படி ஏரோப்ளேன் பறக்குதா?
அமைதியா போதா?
அமைதியா போதா? சரி, அப்போ அடியில ஒரு பாம்பு வச்சு விட வேண்டியதான். மெல்ல தொடணும். இதே சுத்துற சுத்த பார்த்தா நமக்கு தலை சுத்துது மக்களை. அதனால கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைக்கிறீங்களா? ஸ்டாப் பண்ணுங்கப்பா, தலை சுத்துது. ஸ்டாப் பண்ணீங்க.
பப்பு குரு. இரு இரு இரு.
எப்படி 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 எப்படி?
ஆ. அப்படியா? சரி, வந்து கேளுண்ணே.
இருக்கீங்க மக்களே, நல்லா பார்த்துக்கிடுங்க. அந்த வட்டல் கண்ணி சுத்து சுத்துன்னு சுத்தாளா இறங்கி வந்தோடனே வாந்தி எடுப்பா சத்தியமா. ஏன்னா அவளுக்கு வந்து பைக்கே ஒத்துக்கிடாது. நல்லா பார்த்துக்கிடுங்க. நல்லா சுத்திட்டு இருக்காளா, வந்து வாந்தி எடுத்தா அன்னைக்கு பார்த்துக்கிடுங்க. அன்னைக்கு சாணியை பிதுக்கி போட மாட்டேன்.
பப்ளு ஃபோனை ஆஃப் பண்ணு.
ஆனா இன்னைக்கு நீ வாந்தி எடுத்தீன்னா பார்த்துக்க. யாரை ஏசிட்டு போறா?
தெரில, என்னதான் நினைக்கேன்.
வட்டல் கண்ணி யாரை ஏசா? எதுக்கு என்னதான் சொல்லிட்டே போறா மக்களே?
எனக்கு
என்னது என்னது என்னது? எனக்கு தலை சுத்தல, நீங்க தான் தேவையில்லாம சொல்றீங்க.
ஓ, அப்படி.
ஆமா, தலை சுத்துவா சுத்தலையான்னு இறங்குன பிறகு தெரியும்னா. நான் கூட்டிட்டு வர மாட்டேன். பாருங்க மக்களே, இவ்வளவு நேரம் விளையாடியும் ஆசை தீரல.
ஏ, உள்ள போயிறாங்க.
அப்ப நீங்களே சொல்லுங்க, நாங்க அது ஒண்ணு இது ஒண்ணு தானே விளையாண்டோம், ரெண்டு தானே விளையாண்டோம். ஆமா, அதுக்குள்ள
நீ தலை சுத்து மக்களே, கொஞ்சம் அங்கே போயிட்டு வருவோம்ல. ரெண்டாவது வரலாம், போகலாம்.
தண்ணி மட்டும் எனக்கு வேணும்.
தண்ணியா? பாத்தியா, போய் குடி, ஓடிப்போ. கூட இன்னும் வைக்கலையே.
அப்படி சொல்லுங்க வீடியோ ஆன் பண்ணி.
இல்லை, சொல்கிறேன்.
தள்ளி வா.
அதில் ஒரு கப்பு சங்கிலி போட்டாவது வச்சுருந்தா எல்லாரும் குடிக்க வாய்ப்பாக இருக்கும்.
நீங்க ஒருவேளை தப்பா திருடிட்டு போயிட்டீங்கன்னா?
அதுக்குன்னு சங்கிலி போட்டு வைக்கலாம்லாமா? இல்லைன்னா வச்சிருப்பாங்க. அது யாரும் ஒரு வேளை அத்தை எடுத்து போட்டாவளோ என்னன்னு தெரில.
போதுமா? இன்னைக்கு இந்த வட்டில் கண்ணி வாந்தி எடுக்கலாம், காமெடியா இருக்கும்.
டேய், இங்கே வா லிவி.
என்ன பண்றாங்க பாருங்க ஐயா.
லிவி, இங்கே வான்னே.
என்ன?
அப்போ நான் ஒன்றும் ட்ரெயினில் கூட்டு போக மாட்டேன்னா நீ வரண்டாம். நான் பப்பு இப்போ விடுவேன். நீ கூப்பிட்டா வர மாட்டேக்கல்ல, சரியா? பப்புவும் அக்காயும் நான் விட்டுட்டா? நீ கூப்பிட்டா வர மாட்டேக்கல்ல. இங்கே வா.
பப்ளு, இங்க வா.
இங்க வா பப்ளு.
நான்
எதுக்கு கத்திட்டு இருக்க? எங்க போகணும்? இங்க வா, அம்மாட்ட சொல்லு. எங்க போகணும்னு கேளுங்க.
ஏம்மா?
ட்ரெயின்ல போகணுமா? ட்ரெயின்ல போகணுமா?
ட்ரெயின்லயே போகணும்.
வாங்க, அங்க போவோம். வாங்க, வாங்க.
அண்ணா, அந்த மாடு பேரு அண்ணா, ஒரு
அங்க ஒரு மாடு கிடக்கு பாரு, அங்க போவோம். எங்க லிவிய பாருங்க, சொல்லாம கொள்ளாம ஓடியாச்சு. பாத்து, கீழே கல் இருக்கு, அடிபடும். லிவியம்மா, இரு இரு, அந்த அக்கா போட்டும், அந்த அக்கா போட்டும். பாத்து, கீழே தரை. பாத்து மெல்ல.
மெல்ல நீ ஆடணும், துள்ளக்கூடாது. சின்ன பிள்ளை.
பயமா இருக்கா? மேல ஏறி உட்காந்துக்கிட்டு பயமா இருக்குன்னா சொல்ற?
இவனை மட்டும் தறக்கி விடுங்க, படம் கீழே வரேன். அவனை மட்டும் தறக்கி விடுங்க. நானா தனியா வருவேன். இவனை தள்ளி விட்டேன்னு எனக்கு தெரியாது. உங்க அம்மாட்ட நான் பதில் சொல்லுவேன்.
அம்மாட்ட பதில் சொல்ல முடியாது. மெல்ல மெல்ல வா வட்லகனி. ஓ, மெல்ல மெல்ல. எம்மோ, மட்லகனி சரக்குன்னு சரக்குல டிக்கில ஒத்த அடி. வா, சீசா நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கும்ல. உங்க பின்னாடி ராத்திரி காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நான் திரிய மக்களே, பாத்துக்கிடுங்க. என் நிலைமையை பாத்துக்கிடுங்க மக்களே. எவ்வளோ நேரம் இன்னைக்கு, ஒரு நேரம் ரெஸ்டே இல்லை. சரி, என்ன செய்ய, பிள்ளைகள் சந்தோஷம் நமக்கு முக்கியம் இல்ல. நல்லா இருக்கா? ஹாப்பியா? இனி பார்க்குக்கு போகணும்னு சொல்லுவியா? கொஞ்ச நாளைக்கு கேட்கக்கூடாது, கொன்னு போடுவேன். எங்களெல்லாம் இந்த வயசுல எங்க அம்மாலாம் ஒரு இடமும் விடல.
வருமா?
ஓகே, போதும் போதும். ஏன் தங்கம், என்னாச்சு? தரமாட்ட கலடி. ஆ, இடம் கொடு மக்களே, பப்ளு கொஞ்சம். ஆ, கொடு, அவளுக்கு கொடு. வா வட்லகனி, இங்க வா. வட்லகனி, இங்க வா, இங்க வா.
அம்மா, நான் இங்க இருக்கேம்மா.
சரி, விளையாடுங்க, விளையாடு. இங்க வா வட்லகனி, இங்க வா. ஆ, ஓகே, ஆடுங்க. ஆ, ஆடு, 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 ஆடு. வா, வா. ஆ, வெரி குட். சண்டை ஒண்ணுக்கு ஒண்ணு வந்த இடத்துலயும் பிச்சு போடுவேன் ராஸ்கல். ஆடு, ஆடு. என்ன செய்யற வட்லகனி? என்ன செய்ய? ஆ, ஒழுங்கா. வாவ்.
வெயிட்டிங்ல இருக்கா அந்த பாப்பா, கொடுத்துரு மக்களே. கூட குடு குடு. அந்த அக்கா ஆடட்டும்னா கொஞ்ச நேரம். மெல்ல ஸ்லோவா ஸ்லோவா ஆட்டு. என்ன ஜோடியா உட்காந்துருக்கு என் ரெண்டு தங்கங்களாம். ஆ சரி சரி, விளையாடட்டும் விளையாடட்டும். கவனமா பாத்துக்க. அப்பா மாடுல யாரும் ஆசைப்படுது, அப்பாவை ஏத்தி விட்டுருவோம் சரியா? ஆஹா, அது நீ எல்லாம் போக கூடாது. அப்பாவுக்கு இவ்வளவு நேரம் உங்களுக்கு இவ்வளவு நேரம் உங்களுக்கு விளையாட்டு இருந்துச்சா? இனி அப்பா என்னது அங்க போக கூடாது, மாடு குத்திரும். கிட்ட போனீங்கன்னா மாடு குத்திரும் சரியா? ஆ குத்தும், அந்த மாடு குத்தும். ஐயையோ குத்தும். அவனே புண்ணாக்கெல்லாம் கலக்கி வை, குத்தாது. பாடி கார்டு மாதிரிலாம் நிக்காளுக பாருங்க, என்கரேஜ் பண்றாப்ல. ஐயோ ஐயோ
உன் பைசா நான் ரிட்டர்ன் பண்ணிடணுமோ?
பாருங்க, அவனுக்கு நீங்க ரிட்டர்ன் பண்ணி தான் ஆகணும்.
வாடா, நான் பிரச்சனை நீ.
பாருங்க, அவன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா மாடை அடக்கியாச்சு. ஐயோ
ரெண்டு கொம்பு இருக்கு.
இல்ல மாடை பார்த்து பண்ணின்னு சொல்லிருச்சு இந்த பிள்ளை.
ஏ காளை, உன் வேலையை காட்டு.
இல்லன்னா அசிங்கமாயிரும் பண்ணின்னு சொல்லிட்டாங்க. மாடை அடக்கிருங்க. மாடு இல்ல பண்ணி. அடக்கிருவீங்களா? அப்படியே தவக்களை கமந்து கிடந்த மாதிரி இருக்கு. இல்லையே பாருங்க ஆடியன்ஸ் வரல நீ. ஐயோ எனக்கு பயமா இருக்குது பார்த்த உடனே. என்ன ஏதோ வேனுக்குன்னு ஸ்பீடா வைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. கைப்புள்ள போச்சா அண்ணா தவக்கல. எப்ப அசிங்கமா போச்சுப்பா. கேவலம் எல்லாரும் சிரிக்காங்க.
ஆபரேட்டர் எண்ணமே மிஷின்ல ஏற மாட்டேன்.
ஆபரேட்டர் சரியில்லை, முத ஆபரேட்டர் ஏதோ பிளான் பண்ணி பண்ற மாதிரி இருக்கு.
பிளான் பண்ணி பழி வாங்குறீங்க.
ஆமா, அதான் அதான் அதான். ஃபர்ஸ்ட் தலையை சுத்த வச்சுட்டு.
ஒரு டிக்கெட் இருக்கு, உங்களுக்கு ரெண்டு டிக்கெட் ஃப்ரண்ட்ல இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோ.
எனக்கு இப்பவே தலை சுத்துது இவங்கள பார்த்ததுமே. செத்து இப்ப ஏதோ ஜல்லிக்கட்டுல பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கியே.
இங்க அடுத்த
அம்மா இது எங்க?
ரெண்டா திறந்த வெயிட் பண்ண கையில வச்சு நான் பரம் வாங்கிடுங்க.
ஆ
அதான்
இப்ப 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 ஐயப்பா என்னப்பா சீ பொசுக்கு பொசுக்குன்னு விழுந்து கிடக்க.
பெரிய ஆளுக்கு ரெண்டு லைஃப் தான், பெரிய ஆளுக்கு ரெண்டு லைஃப் தான்.
முடிஞ்சா கொஞ்சம் பார்த்து.
பாருங்க.
டேய் பப்ளு இங்க வா,
ஆனா இது ரொம்ப புசு புசுன்னு இருக்கு தெரியுமாப்பா?
எனக்கு பயமா
இங்க தள்ளி வா.
இங்க ஒண்ணு, இங்க ரெண்டு, அது நாலாவது ஆளு.
என்ன எனக்கு மாடு எட்ட மாட்டேங்குது.
ஏக்கரோ
நின்னுங்க நின்னுங்க,
இறங்கு.
தள்ளுமா.
என்ன கொஞ்சம் பார்த்தாட்டுங்கன்னு பயமா இருக்கு.
ஆன் கரோ சுத்துகோ. காளை மாடா பசு மாடா என்ன மாடுன்னு தெரியலையே.
காது எட்ட மாட்டேங்குது.
சரி, செண்பகம் செண்பகமே செண்பகமே. ஓ பெண்ணே எடுத்து அந்த அக்கா பரம்.
அண்ணா
சிரிங்கடா சிரிங்கடா, விழுந்து விழுந்து சிரிங்கடா, விழுந்து விழுந்து சிரிங்கடா.
நீ யாரும் இல்ல,
யாருன்னா தெரியும், ஒண்ணுதான் கதற வீடியோ.
வேற என்ன பண்ணுங்க?
சரி, நீ யாரு? ஒரு 3 மணி, 3 இல்ல 4 மணி போல ஒரு ஆள் வந்துடுறாரு. 4 மணிக்கு ஒரு குரூப் வந்துச்சு, வச்சு செஞ்சு பண்ண. 4 மணி போல ஒரு குரூப் வந்துச்சு, கதற விட்டேன்.
அதுல பெயிண்டோ ஏதோ ஒன்று உரசுதுனே.
அப்படியா?
இங்க இருங்க,
பெயிண்ட்ல கீழே விழுந்து
போச்சு.
பெயிண்ட் அந்த இதை தெரியும். உங்களுக்கு முடிஞ்சு ரெண்டு சான்ஸ் தான்.
எம்மாடியோ.
யாராவது போமா? ஆ போ போ.
ஐயையோ ஐயையோ, தலை சுத்துது.
குழந்தை தானே, குழந்தை தானே.
இதோ உள்ள போடுற.
அம்மா தலை சுத்துதுப்பா.
அடே அமௌண்ட் தாங்க.
அம்மா
ஆமா வா வா மெல்ல.
ஏய், ஒரு 4 பொண்ணு வந்தாங்கண்ணே. அவங்க முன்ன ஒரு பசங்க மிஷினை போட்டுருந்தாங்க.
மக்களே பயங்கர கஷ்டம். கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வர மக்களை வீட்டுக்கு வர மாட்டேங்காளுங்க. ட்ரெயின் போலாம்.
பாத்துங்க மக்களே, வரமாட்டேன்னு சொல்லி உயிரை வாங்குறாளுங்க. ரெண்டு அழுது. வேண்டாம், டாடா பாய், முடிஞ்சு, பார்க் முடிஞ்சு. அழக்கூடாது. சரி, கட் பண்ணு. வா, வேற இடத்துக்கு போவோம், வேற இடத்துக்கு போவோம். அந்த டைனோசர்.
என்ன டைனோசரை பிடிச்சி கொடுங்க, வா.
டைனோசர் பிடிச்சு கொடுத்துருவோமா இவள?
இன்னும் இங்கே வா, இங்கே வா, அந்தல வா.
ஆ, வாங்க, பிடிச்சு கொடுத்துருவோம்.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
டைனோசர் பிடிச்சு கொடுத்துட்டா.
இன்னும் இங்கே வந்து பாருங்க, வா. டைனோசர் பாரு.
டைனோசர் பாரு மக்களே, டைனோசர் பாரு, டைனோசர் பாரு.
இத்தனை வருஷத்துல இன்னும் இங்கே ஒன்று ஒரு மாத்தாத ஒரு பொருள்னா இந்த டைனோசர் மட்டும்தான் இத்தனை வருஷத்துல.
ஆமா, நானே இந்த ஊருக்குள்ள இருந்து இத்தனை வருஷம் நான் இதை பார்த்ததே கிடையாது. வெளியிலோடி பார்த்துட்டு போவோம் பஸ்ல போகும்போது. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குக்குன்னு வந்திருக்கோம் மக்களே. நல்லா இருக்கு உண்மையிலே.
அண்ணா ஓடிப்போ ஓடிப்போ, டைனோசர் அக்கா தோடா பாரு, ஓடிப்போ.
போய் தொட்டு பார்த்துட்டு வா, ஓடிப்பா, தொட்டு பார்த்துட்டு வா, ஓடிப்பா திவி, தொட்டு பார்த்துட்டு வா. பப்ளு பாரு. வா. உண்மையில பார்க் ரொம்ப சூப்பரா இருக்கு மக்களே. ஆனா ஒண்ணு ஒண்ணுக்கும் டிக்கெட் இருக்கு. நம்மள மாதிரி மிடில் கிளாஸுக்கு வந்து 50 ரூபாய் 60 ரூபா டிக்கெட் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம்தான். நாங்களும் டிக்கெட்டுன்னு நினச்சி வரல நிஜமாவே. அப்புறம் பிள்ளைங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒன்று ரெண்டு விளையாட்டை விளையாட வச்சோம். ஒரு வழியா டைம் இல்லை, நிறைய விளையாடலாம், இன்னும் நிறைய இருக்கு. ஆனால் விளையாடுறதுக்கு டைம் இல்லை மக்களே. எங்கள் வீட்டில இருந்து என் தம்பி வில்ல இருக்கான எம்டன் மகன், அவன் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டே இருக்கான். இவளுக்கு வேற அழுதுட்டே இருக்காளுங்க. அதனால வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்ப போறோம். ஓகே, பார்க்கு சாப்டர் முடிஞ்சு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். ஓகே, டாடா, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லு.
வாங்க. இரு எடு எடு எடு. கொஞ்சம் சுத்து. நான் சொன்னோம்ல மக்களே, இவ வந்து இன்னைக்கு சுத்துற சுத்துக்கு வாந்தி எடுப்பான்னு நடு ரோட்ல நிக்க வச்சிருக்கா உங்க வட்டியில. நீங்க பாருங்க. யாருமே இப்படி தூக்கிட்டு நீங்க திரிஞ்சுக்கிட மாட்டியே. ஒரு பிள்ளைய மேய்க்கிறதே கஷ்டம். நான் அந்த மூணையும் வச்சுக்கிட்டு நான் பாருங்க, வர வழியில நடு ரோட்ல நிறுத்தி ஒண்ணு வாந்தி எடுத்துடாது. நிலைமை எனக்கு தெரியும். இவ அங்கங்கேயா சுத்திட்டு லாஸ்ட் வாந்தி தான் எடுப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு சைடும் ரெண்டும் இருந்து தூங்குது மக்களே. என் நிலைமைய பாருங்க. தூங்கிச்சு, அடுத்து இப்போ வாந்தி எடுத்துட்டாது. கர்மண்டா போயிடுச்சு. யாரதுக்கு முன்ன நான் ஒரு வழி ஆயிருவேன் மக்களே. டாட்டா பாய். போதுமா? எடுத்துட்டியா? வா போவோம். அங்கேயே இருக்க.